அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையில் அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல அபிஜித் நட்சத்திரம் நேரம் என்ன, அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரம் என்ன என்பதை இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அபிஜித் நட்சத்திர நேரமானது இன்று இரவு வருது. இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்துல இருந்து பன்னெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரக்கூடிய இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களை சரியா பயன்படுத்திக்கணும். இந்த நேரத்துல என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தியானம் இருக்கலாம். நமக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நினைத்து பிரபஞ்சத்திடம் வேண்டிக் கொள்ளலாம். மந்திரங்கள் சொல்லலாம். பூஜை அறையில தீபம் ஏத்தி வழிபாடுகள் செய்யலாம். இந்த நேரத்துல செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீண் விவாதங்கள், சண்டை, கோபங்கள், இத மாதிரி விஷயங்களை எக்காரணம் கொண்டும் இந்த நேரத்துல செய்யக்கூடாது. இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய இந்த நாள்ல உங்கள் பண பிரச்சனை, பொருளாதார ரீதியான பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர இந்த ஒரு தாந்திரிக சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு மனதார கிருஷ்ணரையும் முருகனையும் வேண்டிக்கோங்க. முடிந்தால் பூஜை அறையில நெய் தீபம் ஏத்தி வச்சு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு மயில் இறகு, அபிஜித் நட்சத்திரத்தோட சிறப்பு அம்சமே மயில் இறகு தான். இந்த மயில் இறகுக்கு பின்னாடி தான் அபிஜித் நட்சத்திரத்தை கிருஷ்ண பகவான் ஒளித்து வைத்திருப்பதாக நமது ஐதீகத்துல சொல்லப்படுது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த இந்த மயிலிறகை இன்று இரவு உங்கள் தலையணை கடியில வச்சுட்டு தூங்கணும். அவ்வளவுதாங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அதை சுத்தமான தண்ணீர்ல அல்லது பன்னீர்ல கழுவிட்டு அதன் பிறகு அந்த மயிலிறகை நீங்க எப்பவும் போல நீங்க ஹாலில் வச்சிருந்தீங்கன்னா ஹாலில் வச்சிருங்க. இல்ல நிலைவாசல்ல வச்சிருந்த மயிலிறகு எடுத்தீங்கன்னா நிலைவாசல்ல வச்சிருங்க. பூஜையில எடுத்ததா இருந்தா பூஜையில கொண்டு போய் அதை சுத்தமா பன்னீர்ல அல்லது தண்ணீர்ல கழுவிட்டு கொண்டுட்டு போய் தான் வைக்கணும். இதை தலையணை கடியில வைக்கும்போது அப்படியே கொண்டு வைக்கக்கூடாது. பட்டு துணி ஏதாவது இருந்தா அந்த பட்டு துணியில அந்த மயிலிறகை வச்சு நீங்க அதை தலையணை கடியில வைக்கணும். அது மாதிரி மாதவிலக்கு நாட்கள் தாம்பத்தியத்துல ஈடுபடுறவங்க கண்டிப்பா இதை செய்யக்கூடாது. அது மாதிரி பிறப்பு இறப்பு தீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தீங்கனாலும் செய்யக்கூடாது. மயில் இறகு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல, ஏன்னா இந்த நேரம் நம்ம தூங்கக்கூடிய நேரமாக இருக்கு, அதனாலதான் உங்களுக்கு தலையணை கடியில் வைக்கக்கூடிய இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். தலையணை கடியில் இந்த மயிலிறகத்தை நீங்க வைக்கும் போது அபிஜித் நட்சத்திர நேரத்தோட சக்தி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்க மனசுக்குள்ள என்ன வந்து வேண்டுனீங்களோ அது கண்டிப்பா நடக்கும்னு சொல்லப்படுது. இப்ப நான் சொன்ன தகவல்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.